ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா? எதுவுமே சாப்பிட சொன்னால் சாப்பிடவே மாட்டேங்குதா குழந்த? இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுங்க. குழந்த கண்டிப்பாக நீங்கள் ஒரு உருண்டை கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கொடுமான்னு சண்டை போட்டு வாங்கி சாப்பிடுங்க. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு சத்து மாவு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? சத்து மாவு வாங்கி அதில் கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிணைஞ்சிக்கணும். உங்கள் வீட்டில் குழந்தை சீக்கிரம் சாப்பிடுது அப்படின்னா கொஞ்சம் நீங்களும் சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அப்படியே பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது வந்து ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் சாப்பிட்றணும், இல்லைனா அது கெட்டு போயிடும் போயிடும். தேங்காய் பூ சேர்க்கலன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் சாப்பிட்லாம். நாங்கள் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாட்டில் என் அக்காவோட குழந்தைக்கு கொடுப்பாங்க. அக்கா குழந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிடாது. அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து என் அக்கா எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதையே நான் அப்படியே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதிரி சில்னஸாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது பேர் தான் சத்து மாவு உருண்டை. பிடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பிடி இந்த மாதிரி உருண்டை நீங்களும் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.